வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
கார்த்திகை பூவே கதை பேசு எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கார்த்திகை பூவே கதை பேசு. செயற்கைத்தனமே இல்லாமல் சிந்தை தொட்ட செஞ்சுடரே, இயற்கை வரைந்த ஓவியமாய் இருக்கும் கார்த்திகை பூவே. இயற்கை வரைந்த ஓவியமாய் இருக்கும் கார்த்திகை பூவே. கார்த்திகை மாத தீபமாக கண்ணின் மணியில் ஒளிர்கின்றாய். கார்த்திகை மாத தீபமாக கண்ணின் மணியில் ஒளிர்கின்றாய். பார்க்கும் போதே மனதினிலே மகிழ்ச்சி சுகத்தை பதிக்கின்றாய். பேருள்ள காந்தல் மலராய் பேர் பெற்ற கார்த்திகை பூவே, சீர்பெற்ற கன்னி கைவிரலாய் பேர் பெற்ற காந்தல் மலரே, சீர்பெற்ற கன்னி கை விரலாய் பேர் பெற்ற காந்தல் மலரே, மென்மையே தன்மையாய் கொண்டிலங்கும் கார்த்திகை பூவே. கார்த்திகை பூவே, கார்த்திகை பூவே கதை பேசு. வார்த்தையின்றி விழிக்கின்றாயா, வார்த்தையின்றி விழிக்கின்றாயா? பார்த்ததை பதிந்ததை பட்ட துயரை சொல்ல மௌனிக்கின்றாயா? கார்த்திகை பூவே கதை பேசு. பார்த்ததை பகர முடியாமல் நெஞ்சம் பதைக்குதையா, பார்த்ததை பகர முடியாமல் நெஞ்சம் பதைக்குதையா. வெங்கொடுமை சாக்காடாய் இன்னல்களே இடருற்று தங்கொடுமை தாங்கொணாது அப்பப்பா என்னே கொடுமை, இன்னொரு கொடுமை என்றுமே எங்குமே வேண்டாமையா, இன்னொரு கொடுமை என்றுமே எங்குமே வேண்டாமையா. ஆர்த்தெழுந்த தமிழ் ஈழத்தில் விடுதலை போராட்டத்தில் ஓர்மையுடன் தன்னுயிர் ஈந்த ஒலிக்கும் குரல் ஒலிக்குதையா, ஓர்மையுடன் தன்னுயிர் ஈந்த ஒலிக்கும் குரல் ஒலிக்குதையா. சீர்பெற்ற படை வீரர்களும் இன்னுயிர் தந்தாரையா. பேர் பெற்ற குட்டிமணி தங்கதுரை, பேர் பெற்ற குட்டிமணி தங்கதுரை, உற்றோர்க்கு அஞ்சலி செய்வோமையா. அவலப்பதிவாய் அகத்தின் குரலாய் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளாக, நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளாக நினைவு கூர்வாம், நெஞ்சில் பதிப்போம் ஐயா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், கார்த்திகை பூவின் அழகையும் கார்த்திகை பூ எங்கே சூடப்படுகிறது என்பதையும் அருமையாக அது ஒரு அஞ்சலி நிகழ்வில் பாவிக்கப்படும் ஒரு பூவாக தன் கவிதையை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா உணர்வோடு. நன்றி ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம் நேரலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு கவிஞர்களே, நேயர்களே, கார்த்திகை பூவே கதை பேசு அல்லது காந்தல் பூவே கதை.